என்ன டிபார்ட்மெண்ட்?
பிபிஏ.
ஃபீஸ்லாம் கட்டிங்களா? திருப்புகழ் இது 352வது அறிவிலா பித்தர் என தொடங்கும் தலைப்பிலே நம்முடைய அருணகிரி சுவாமிகள் பேசியிருக்கிறார். பார்ப்போம். ஒரே ஒரு எத்தனை
ரெண்டு சார்.
எத்தனை கேட் பண்ணணும்னு கேட்குறேன்.
ஒன்று கை.
அறிவிலா பித்தர் உன் திருவடியை தொழாத கெட்ட வஞ்சகர்கள். யார் ஒருவர் முருகரை வணங்கவில்லையோ அவர்களையெல்லாம் வஞ்சகர் என்றே சொல்லுகிறார். பித்து பிடித்தவர்கள் என்றெல்லாம் நம்முடைய திருமூலர் சுவாமிகள் சொல்லுகிறார். அதனால மூடர்கள், பேய்த்தன்மை கொண்ட செய்கையர், நன்றி இல்லாதவர்கள் என்றெல்லாம் ஆகியோர் இப்படிப்பட்டவர்கள் மீதெல்லாம் பாடல் பாடுவார்கள். பணம் தருவதாலே அவர்களை புகழ்ந்து பேசுவார்கள். அப்படி அவர்களை புகழ்ந்து வாழ்த்தி அதன் பொருட்டு திரிந்து அவர்கள் தர பணத்தை வைத்து வாழ்வார்கள். முருகா, உன்னை பற்றி பாடினால் சிறப்பு, ஆனால் நிலையில்லாத வாழ்க்கையை வாழ்கிற இந்த மனிதர்களை பாடலாமா என்று கோபம் கொள்ளுகிறார் அருணகிரி சுவாமி. அதனால நான் அப்படி இருக்க மாட்டேன் என்றாலும் கூட இதை மாதிரி பல பேர் இருக்கிறார் என்று சொல்கிறார். அவருடைய வாழ்க்கையெல்லாம் சிறிதளவு கொஞ்சம் பணம் சேர்த்த உடனே பொதுமகளிர் வாழும் தெருக்களிலே உலவி திரிந்து அவர்களுக்கெல்லாம் பொருளை நிரம்பவும் வாரி கொடுக்கிறார். அதை வந்து ஒரு ஆன்மீக பணிக்கு முருக பகவானுக்கு தரலாம் அல்லவா? புத்தி இல்லை. அப்படி காலத்தை நான் வீணாக கழிக்கலாமா சொல்லு? மோட்ச இன்பத்தை எனக்கு என்றைக்கு நீ தரப்போகிறாய்? காலம் வீணாக காலத்தை கழிப்பதையெல்லாம் நீக்க வேண்டும். எனக்கு வருகின்ற துன்பத்தை எல்லாம் அபவாதத்தை எல்லாம் அகற்ற வேண்டும் முருகா. மோட்ச இன்பத்தை எனக்கு எப்பொழுது நீ தரப்போகிறாய் என்று கேள்வி கேட்கிறார் நம்முடைய அருணகிரி சுவாமி. சிவபெருமானது மாற்றறியாத செம்பொன் வடிவம் வேறாகும்படி பிரிந்து இருக்கிறது. ரிஷப வாகனத்தில் ஏறி காஞ்சிபுரத்துக்கு வந்தார்கள் அம்மா. சிவபெருமானது மாற்று அறியாத செம்பொன் வடிவமே வேறாகும்படியாக பிரிந்து வந்தார்கள். சிவபெருமானிலிருந்து பிரிந்து வந்து காஞ்சிபுரத்துக்கு வந்தார்கள் உமையம்மை. தன் அஞ்ஞான இருள் நீங்குவதற்காக தவம் செய்தார்கள் அம்மா. இப்படி அந்த தவத்தை பார்த்து அருளோடு மனம் குழைந்தார் இறைவர். கேட்டு மகிழத்தக்கதான உபதேச சொல்லையெல்லாம் அப்படிப்பட்ட பார்வதிக்கும் அவர் கணவனான சிவபெருமானுக்கும் நீ தன் கருத்தை சொன்னவன் அல்லவா, உபதேசம் சொன்னவன் அல்லவா? குறவர்களின் கூட்டத்துக்கு இடையிலே வந்து ஒரு கிழவன் வேடத்தை காட்டி புகுந்து நின்றாயே அப்பா. தினைபுணத்திலே குருவிகளை ஓட்டி திரிந்த தவம் நிறைந்த மானாம் வள்ளியை தன் வசப்படுத்தி வந்தவன் அல்லவா நீ? உன் சிறந்த தெய்வ வடிவத்தை காட்டி அவளை மணந்தாய். இப்படியெல்லாம் இருக்கிற முருகப்பெருமானே, குமரகோட்டம் என்ற காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கிறாயே, உன்னை நான் வணங்குகிறேன் என்று பாடல் பாடுகிறார் நம்முடைய அருணகிரி சுவாமிகள். பாடலை பார்ப்போமா?
அறிவிலா பித்தர் உந்தன் அடிதொழா கெட்ட வஞ்சர் அசடர் பேகத்தர் நன்றி அறியாத அவலர் மேற் சொற்கள் கொண்டு கவிகளாக்கி புகழ்ந்து அவரை வாத்தி திரிந்து பொருள் தேடி சிறிது கூட்டி கொணந்து தெருவுலாத்தி திரிந்து தெரிவை மார்க்கு சொரிந்து அவமேயான் திரியும் மார்க்கத்து நிந்தையதனை மாற்றி பரிந்து தெளிய மோசத்தை என்று அருள்வாயே. இறைவர் மாற்றற்ற செம்பொன் வடிவம் வேற்று பிரிந்து இடபமேல் கட்சி வந்த உமையால் தன் இருளை நீக்க தவம் செய்து அருள நோக்கி குழைந்த இறைவர் கேட்க தகுஞ்சொல் உடையோனே. குறவர் கூட்டத்தில் வந்து கிழவனாய் புக்கு நின்று குருவி ஓட்டி திரிந்த தவமானை குணமதாக்கி சிறந்த வடிவு காட்டி புணர்ந்த குமரகோட்டத்து அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.